அது சொல்றதா இவங்க எப்பவுமே முப்பது லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுத்துட்டோம்னு சொன்னவங்க தானே. முப்பது லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுத்துட்டோம்னு சொல்றாங்க. இங்க இங்க வேலையில இருக்கிறான்ல அவனுக்கே சம ஊதியம் கொடுக்கல, வீதிக்கு வந்துட்டான். செவிலியரே நிரந்தரமாக்கி சம்பளம் கொடுக்க முடியல, வீதிக்கு வந்துட்டான். அப்ப முப்பது லட்சம் பேருக்கு வேலை என்ன வேலையில கொடுத்தீங்க? எந்த வேலை கொடுத்தீங்க? பதினாலாயிரம் பேர் பணி நியமனத்துக்கு காத்திருக்கான் ஆசிரியர் தேர்வில் தேர்ச்சி பெற்றுட்டு. இப்ப எந்த வேலையில முப்பது லட்சம் பேருக்கு? எந்த தொழிற்சாலை? இந்த தொழிற்சாலை இந்த தொழிற்சாலை இவ்வளவு பேர் எந்த தொழிற்சாலை கொண்டு வர்ற? சிப்காட் பெருந்துறையில இருபத்தாறு கிலோமீட்டருக்கு தண்ணி எடுத்து குடிக்காத தண்ணி நஞ்சாயிடுச்சுன்னு சொல்லிட்டு போயிட்டான். தஞ்சாவூர்ல எல்லாருக்கும் இங்க வர எல்லாருக்கும் சிறுநீரகம் பாதிக்கப்பட்டிருக்கு. காரணம் தண்ணீர் கெட்டு போச்சு. காரணம் நீ எடுத்த மீத்தேன் ஈத்தேன்னு. ஓஎன்ஜிசின்னு ஒரு நிறுவனத்தை கொண்டாந்து இறக்கி என்னுடைய நிலத்தின் வன்மை மீத்தேன் ஈத்தேன் எடுக்குன்னு எடுத்த. அதை எடுத்து வெளியில ஊத்து நான் தண்ணியை போறேன், கடல் நீர் அந்த தண்ணி உள்ள வந்துருச்சு. இந்த கடல் நீரை நாங்கள் குடிக்கும்போது எல்லா சிறுநீரகம் உப்பு நீர் பட்டு செத்து போச்சு, சிறுநீரகம் பாதிக்கப்பட்டுருச்சு. என் தம்பி குடும்பத்துல எல்லாரும் நான் மூணு பேரும் இறந்துருக்கேன், மூணு பேரும் சிறுநீரகம் பாதிக்கப்பட்டு தஞ்சாவூர்ல திருவையாறுல முழுக்க முழுக்க புற்றுநோய், சிறுநீரக பாதிப்பு, நுரையீரல் தொற்று, நுரையீரல நீர் கோர்க்கிறது, இதெல்லாம் எங்கிருந்து வருது? தொழிற்சாலை தொடங்குற தொழிற்சாலை தொடங்குறேன்னு தொழிற்சாலை தொடங்குவ, என்ன எனக்கு கிடைக்கும்? வேலை. வேலைக்கு என்ன கொடுப்ப? சம்பளம். சம்பளத்தை வச்சு என்ன செய்யலாம்? சாப்பிடலாம். அது எங்கிருந்து வரும்? அரிசி பருப்பு. விளைநிலத்தை பராமரிச்சுக்கிட்டு தொழிற்சாலை தொடங்கிட்டு சோறு எங்கிருந்து போடுவ? அந்த தொழிற்சாலை தொடங்குறவன் யாரு? எவன் எவனும் தெரியாது. அதுக்குள்ள என்ன தயாரிக்கப்படுது? நிலத்தை நாசமாக்குற சாய கழிவு, இந்த பாலித்தீன் பிளாஸ்டிக், இந்த தயாரிப்பு, இதானே நடக்குது. ஒரு சிப்காட் தொழிற்சாலைக்குள்ள ஒரு ஊடகம் போயிட்டு வந்துருவீங்களா? யாராவது போய் படம் எடுத்துட்டு வந்துருவீங்களா? சொல்லுங்க. நீங்க நுழைஞ்சிட முடியுமா? ஏன் என்ன நுழைய விட மாட்ட? இருபத்தாறு கிலோமீட்டருக்கு தண்ணி நஞ்சாயிட்டுன்னு சொல்றியே, இருபத்தாறு கிலோமீட்டருக்கு அளந்து பாத்தியா? இதுக்கப்புறம் தண்ணி நல்லா இருக்கா? மொத்தமா போயிருச்சு. ஒரு ஆடை பின்னலாடை நகரம் இந்த திருப்பூரை வெறும் பிளாஸ்டிக் குப்பை மேடை ஆக்கிட்ட நீ. நீ என்ன ஆட்சி நடக்குதுங்க? என்கிட்ட இருந்து மலையை மணலை ஆத்து மணலை எடுத்துட்டு போக சொல்லிட்டு புறத்தை வெட்டி எடுத்துட்டு போடா கனிமல் கேரளாவில். அவன் கொண்டாந்து கறி கழிவு, காய்கறி கழிவு, மருத்துவ கழிவு, பிளாஸ்டிக் குப்பையை கொண்டாந்து ஏன் ஊர்ல கொட்டிட்டு போறான். உனக்கு தெரியாமல் வந்து கொட்டுறானா? இல்ல உனக்கு தெரியாம என் மலையை வெட்டி எடுத்துட்டு போறானா? கொடுமை இது.